நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கொல்லிமலை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த கொல்லிமலைக்கு ஒரு டைம் வரவங்க கண்டிப்பா கொல்லிமலையில இருக்கக்கூடிய இந்த இடத்தை சுத்தி பார்க்காம போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸான இடம் தாங்க இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி. சுமார் முந்நூறு அடி உயரத்துல இருந்து நேராக ஆகாயத்துல இருந்தே தண்ணீர் ஊத்துற மாதிரி இருக்குங்க இந்த நீர்வீழ்ச்சியில குளிக்கும் போது. அப்படிப்பட்ட ரொம்ப அருமையான தரமான ஃபால்ஸ் தாங்க இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி. இந்தியாவில இருக்கக்கூடிய முக்கியமான நீர்வீழ்ச்சிகள்ல இதுவும் ஒன்றாக இருக்குன்னே சொல்லலாம். ரீசெண்டா இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு நான் ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேங்க. ஏற்கனவே நிறைய டைம் இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு நான் போயிருந்தாலுமே கூட ஒவ்வொரு டைம் இந்த நீர்வீழ்ச்சிக்கு போகும்போதுமே இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் புதுசாக தாங்க இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான இடமா இருக்குங்க இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி. நீங்க இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு இது வரைக்கும் போனதில்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அங்க போனதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கொல்லிமலைக்கு நீங்க போகணும் அப்படின்னா நாமக்கலுக்கு வந்துருங்க. நாமக்கல்ல இருந்து நமக்கு கொல்லிமலைக்கு பஸ் கிடைக்குங்க. நீங்க ஒரு நாள் ட்ரிப்பாக கொல்லிமலைக்கு வரீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு இயர்லி மார்னிங்கே வர மாதிரி பாத்துக்குங்க. ஏன்னா நிறைய சுத்தி பார்க்கக்கூடிய பிளேசஸ் இருக்கு, அருவிகளே நிறையவும் இருக்கு. நீங்க இயர்லி மார்னிங் வந்தாதான் ஆகாய கங்கை ஃபால்ஸ்க்கு போயிட்டு மற்ற அருவிகளையும் சுத்தி பார்க்க முடியும். நீங்க கொஞ்சம் லேட்டா வந்தீங்க அப்படின்னா ஆகாய கங்கையிலேயே உங்களுக்கு ஹாஃப் டேக்கு மேல போயிடும். ஏன்னா ஆயிரத்தி முந்நூறு படிக்கட்டுகள் கீழே இறங்கிட்டு ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு திரும்ப நீங்க அந்த ஆயிரத்தி முந்நூறு படிக்கட்டுகள் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பார்த்து கொஞ்சம் இயர்லி மார்னிங்கா வர மாதிரி வந்துருங்க. அது மட்டும் இல்லாம ஆகாய கங்கைக்கு அலோ பண்றது காலையில ஆறு மணில இருந்து மதியம் மூன்று மணி வரைக்கும் தாங்க. மதியம் மூன்று மணிக்கு மேல வந்தீங்க அப்படின்னா உங்களை அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கரெக்டா டைமுக்கு வந்துருங்க. ஆகாய கங்கை ஃபால்ஸ்க்கு போறதுக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு முப்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு இருபது ரூபாயும் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க இந்த நுழைவு கட்டணத்தை செலுத்திட்டு நீங்க ஃபால்ஸ்க்கு போலாங்க. நீங்க ஃபேமிலியோட இந்த ஆகாய கங்கைக்கு போறீங்க அப்படின்னா கூட ரொம்ப வயதானவர்களோ அல்லது இரத்த கொதிப்பு மற்றும் ஆஸ்மா போன்ற இதர பிரச்சனைகள் இருக்கவங்கள தயவு செஞ்சு கூட்டு போகாதீங்க. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தாறு படிக்கட்டுகள் வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். திரும்ப ரிட்டர்ன் ஏறுறது வந்து கொஞ்சம் சிரமம் தான். நல்லா இருக்கவங்களே மேலே ஏறும்போது ரொம்ப திணறி தான் ஏறுவாங்க. ஃபர்ஸ்ட் டைமா வரும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ரெகுலரா போறவங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்காது. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் தான் இவ்வளவு படிக்கட்டுகள் கீழே இறங்கிட்டு மேலே ஏறுவாங்க. ஸோ அதனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவங்கள கீழே கூட்டிட்டு போகாதீங்க. நல்லா ஹெல்த்தா இருக்கவங்க மட்டும் கீழே போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி போகும்போது பிளாஸ்டிக் அப்புறம் எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருள்கள் எதையும் கொண்டு போகாதீங்க. மேலே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது காட்டுப்பகுதிகள் அப்படிங்கிறனால எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்களை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க அந்த மாதிரியான பொருட்கள் கொண்டு போகாம ஜாலியா போயிட்டு நேச்சருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதவாறு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நீங்க ஏதாவது சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா ஆகாயகங்கைக்கு போறதுக்கு முன்னாடியே மேலேயே சாப்பிட்ருங்க. ஸோ கீழே போகும்போது ஒன்று ரெண்டு கடைகள் தான் இருக்கும். அங்கே டீ, காஃபி, சூப் இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ அதனால சாப்பிட்றதா இருந்தால் மேலேயே சாப்பிட்டுட்டு நடந்து போக ஆரம்பிச்சிருங்க. ஸோ போகக்கூடிய வழிகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பச்சை பசேல்னு. இனிஷியலாக படிக்கட்டுகள் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், அப்படி நடந்து போகலாம். ஸோ படிக்கட்டுகள் இறங்குறது அப்படிங்கிறனால ஒன்றும் தெரிஞ்சிக்காது, நீங்கள் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கலாம். போகிற வழியில ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கறதுக்கு காட்சிகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காம நீங்களும் போகிற வழியில இருக்கக்கூடிய இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு போங்க. ஸோ சண்டே அந்த மாதிரியான லீவ் டேஸில் போகும்போது கூட்டமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வியூ பாயிண்ட்ல எல்லாரும் நின்று பார்த்துட்டு போக முடியாது. நீங்கள் ஏதாவது ஒர்க்கிங் டேல போகும்போது கண்டிப்பாக அது ஃப்ரீயாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்க டைமில் அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து கீழே இறங்குங்க. முக்காவாசி தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அருவிக்கு பக்கமா செல்ல செல்ல நமக்கு அந்த அருவியிலிருந்து நீர் கொட்டக்கூடிய சவுண்டு நல்லாவே கேட்குங்க. அந்த சவுண்டே நம்மள ரொம்ப சூப்பரான இடத்துக்கு போக போறோம் அப்படிங்கிற நினப்போட நம்மளைய கீழே மேற்கொண்டு வேகமாக இறங்க வைக்குங்க. இந்த இடத்துக்கு வரும்போது இந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே கேளுங்க. ஒரு வழியா நாங்க படிக்கட்டுகள் ஃபுல்லா இறங்கி கீழே வந்துட்டாங்க. கொஞ்சம் பக்கத்துல தாங்க இந்த கற்கள் மற்றும் பாறைகள் இருக்கக்கூடிய சிறிது தூரத்தை கடந்துட்டோம்னா நம்ம அருவி இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடலாங்க. ஸோ போகும்போதே அருவி நம்ம கண்ணில் பட ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதை பார்க்கும்போது வர எக்ஸைட்மெண்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த ஃபீலு. கண்டிப்பா நீங்க கொல்லிமலை இருக்கக்கூடிய இந்த ஆகாயங்களுக்கு வரும்போது படிக்கட்டு ஃபுல்லா இறங்கிட்டு கீழே அருவியை பார்த்துட்டு நீங்க நடந்து போற இந்த கொஞ்சம் தூரத்துக்கு சரியான எக்ஸைட்மெண்ட், சூப்பரான ஃபீல் கிடைக்குங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க வரும்போது இந்த ஃபீல் வந்து நீங்க உணர்வீங்க. நம்ம பக்கத்துல அருவியை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ வந்துட்டோம், அவ்வளோதாங்க, ரொம்ப பக்கத்துல வந்துட்டோம். ஒரு வழியா நாங்க அருவி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோங்க. மேல முந்நூறு அடி உயரத்துல இருந்து தண்ணீர் ஊத்துறது நிஜமாவே ஆகாயத்துல இருந்து ஊத்துற மாதிரி தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு ஃபீல் இருக்குங்க. தண்ணீர் கொட்டுற சவுண்டும் அங்க குளிக்கிறவங்களையும் பார்க்கும்போதே நமக்கு சரியான எக்ஸைட்மெண்ட்டா இருக்குங்க. அவ்வளவு தரமா இருக்கும் இந்த வியூஸ் எல்லாமே. நீங்களே பாருங்க இந்த வியூஸ் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இந்த டைம் நாங்க போனப்ப அருவியில தண்ணீர் கொஞ்சம் ஆவரேஜ் தாங்க கொட்டிட்டு இருந்துச்சு. வழக்கமா இதை விட அதிகமாவே கொட்டும். இந்த அளவுக்கு கொட்டும் போதே சாரல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. தண்ணீர் ரொம்ப அதிகமா வந்துச்சுன்னா இங்க சாரல் ரொம்ப அதிகமாவே இருக்குங்க. உங்களால ஒரு போட்டோ கூட எடுக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு சாரல் இருக்கும்.
நாங்க ஒரு ஒரு மணி நேரமா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க கிளம்ப ஆரம்பிச்சோம். கரெக்டா கிளம்ப ஆரம்பிக்கும் போது மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க, இவ்வளவு நேரமா அருவியில குளிச்சுட்டு இப்ப மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. ரொம்பவே சூப்பரான கிளைமேட்டா இருந்துச்சுங்க. மழை மேகங்கள் ரொம்பவே பக்கத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்க கண்டிப்பா இந்த கொல்லிமலை இருக்கக்கூடிய ஆகாயங்கை வரும்போது இந்த மாதிரியான கிளைமேட் இருந்ததுன்னா உங்களுக்கு இங்கிருந்து போகவே மனசு வராதுங்க. அந்த அளவுக்கு அருமையா இருக்கும். மழை பெய்யுற கிளைமேட் இங்கிருந்து பார்க்கும்போது சூப்பரா இருக்குங்க. இருந்தாலும் இதுல டேஞ்சரும் இருக்குங்க. ஸோ மழை ரொம்ப அதிகமா விடாம வந்துட்டே இருக்கு அப்படின்னா வெள்ளப்பெருக்கு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மழை அதிகமா பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா கிளம்பிடுங்க. அதுவும் இல்லாம இந்த அருவிக்கு வரும்போது இறங்கி வர்றது ஈஸிங்க. மலையின் மீது திரும்ப படிக்கட்டு வழியா ஏறும்போது ரொம்ப கடினமாக இருக்கும். அதுவும் மழை பெஞ்சா வழுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்க கிளம்ப ஆரம்பிச்சிருங்க, இங்க இருக்க வேண்டாம். ஸோ சீக்கிரமா கிளம்புறது தான் வந்து நல்லது. இந்த ஆகாயகங்கை அருவிக்கு போகும்போது கீழே இறங்குறது ரொம்பவே ஈஸியா இருந்தாலும் கூட மேலே ஏறுறது கஷ்டமா தாங்க இருக்கும். ஒவ்வொரு டைம் போகும்போதுமே கீழே இறங்குறது ரொம்ப ஈஸியா இருக்கு, மேலே ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நல்லா ஒரு யங்ஸ்டரா இருக்கவங்களே கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க தான். ஏன்னா கொஞ்சம் செங்குத்தா ஏறுங்க, அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கீழே இறங்கிட்டு மேலே ஏறும்போது தான் ரொம்பவே டயர்டான மாதிரி ஆயிருங்க.
ஊருக்காக.
மழை பெஞ்சனால கொஞ்சம் பொறுமையா ஏற வேண்டியதா இருந்துச்சுங்க. ஏன்னா நிறைய இடத்துல வழுக்குனுச்சு. மழை பெய்யவும் தண்ணீர் கொஞ்சம் படிக்கட்டுல வந்துட்டே இருந்தது. அதனால சில இடங்கள்ல ரொம்ப பொறுமையா ஏறுற மாதிரி இருந்துச்சுங்க. எப்படியோ ஏறி மேலே வந்துட்டோங்க. மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அப்பா ஏறிட்டோம்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, எத்தனை டைம் வந்தாலும் சரிங்க, இது இறங்கும் போது ரொம்ப ஈஸியா இருக்கு. கீழே குளிச்சுட்டு திரும்ப மேலே ஏறும்போது அது என்னன்னே தெரியல. ஆயிரத்தி நூறு படிக்கட்டுகள் தான் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு டயர்டாயிருதுங்க. மற்றபடி கீழே இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பர் தாங்க. இந்த மேலே ஏறும்போது தாங்க ஒரு பிரச்சனை. அவ்வளவுதாங்க, கொல்லிமலையில இருக்கக்கூடிய ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு நான் வந்ததுக்கான என்னுடைய அனுபவத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேங்க. கண்டிப்பா இந்த நீர்வீழ்ச்சிக்கு போகாதவங்க இந்த வீடியோ மூலமா ஓரளவுக்காச்சும் இந்த ஃபால்ஸோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேங்க. நீங்க கொல்லிமலைக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பார்க்காம விட்டுறாதீங்க. படிக்கட்டுல கீழே இறங்குறது ஈஸி தாங்க, மேலே ஏறுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலுமே கூட இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு எப்பயுமே கிடைக்காது. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ரத்த கொதிப்பு, ஆஸ்துமா, இதய நோய்கள் இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு இதை அவாய்ட் பண்ணிடுங்க. ரிஸ்க் வேணாம். ஸோ அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து பார்க்க வேணாம். ஸோ அதனால நல்லா ஹெல்த்தாக இருக்கவங்க இந்த ஃபால்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா பாருங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே கொல்லிமலையில் இருக்கக்கூடிய இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கும் வீடியோக்களுக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுக்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.